ஸ்ரீரெட்டி இந்திய சினிமாவின் ஒரு முக்கிய நடிகை ஆவார். இவர் பல சர்ச்சைகளில் சிக்கி பிரபலமானவர். தெலுங்கு சினிமாவில் ஒரு முக்கிய நட்சத்திரமாக புகழ்பெற்ற இவர் தமிழ் சர்வைவர் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறார். ஸ்ரீரெட்டி கோவிந்த் வர்ஹா இயக்கிய நேனு நன்னா அபாதம் படத்தில் தனது வாழ்க்கையைத் தொடங்கினார். இரண்டாயிரத்து பதிமூன்று இல் சேகர் சூரி இயக்கிய அரவிந்த் இரண்டு என்ற த்ரில்லர் திரைப்படத்தில் பெண் கதாநாயகியாக நடித்தார். அவர் சல்லா சாய் வருணுடன் வரவிருக்கும் தெலுங்கு திரைப்படமான ஜிந்தகியில் தோன்றுவார். ஆகஸ்ட் இரண்டாயிரத்து பதினெட்டு இல் அலாவுதீனால் இயக்கப்படும் ரெட்டி டைரி என்ற தலைப்பில் அவரது வாழ்க்கையைப் பற்றிய ஒரு சுயசரிதை உருவாக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தொன்று கிளைமாக்ஸ் திரைப்படத்தில் அவர் ஜி பி ராஜேந்திர பிரசாத், சாஷா சிங்கிற்கு எதிராக ஒரு சிறிய பாத்திரத்தில் நடித்தார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.